PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் வட்டம் தோட்டப்பாடி கிராமத்தில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு ஏக்கர் எண்பது சென்ட் நிலம் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா கருணைக்கிழங்கு, மக்காச்சோளம் பயிரிடப்பட்டுள்ளது. நிலத்தை சுற்றி பார்த்திங்கன்னா அருகாமையில் வீடுகள் உள்ளது. நிலத்தில் ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ், ஒரு சின்ன அட்டை வீடு இருக்குது. வந்து தங்கிறதுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. நல்ல நிலம் தான். இந்த நிலத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.